நாங்க யோசிக்கிறதே அமல் செஞ்சு என்னப்பா செய்ய சொருக்கத்துல நூறு தரஜா இருக்குது சொருக்கத்துல நூறு மத்த தரஜாவுக்கு இடையில் உள்ள வித்தியாசம் வானத்துக்கு பூமிக்கு மத்தியில் வித்தியாசம் இன்னைக்கு அமைச்சர் பிரதி அமைச்சர் அமைச்சர் பிரதி அமைச்சர் வித்தியாசம் எல்லாருக்கும் தெரியும் வித்தியாசம் எல்லாருக்கும் தெரியும் அமைச்சர் முஸ்லிம் சமூகத்துக்கு பிரதி அமைச்சர் தான் கொடுத்துரு பிச்சை கேட்டு கணக்கெடுக்கல முஸ்லீம்களை எல்லாம் பேசுவாங்க எல்லாரும் ஆனா யாரும் பேசுறதில்ல சொர்க்கத்துடைய தரஜா சகோதரர்களே தொண்ணூத்தி ஒன்பதாவது தரஜாவுக்கும் நூறாவது தரஜாவுக்கும் இடையில வானத்துக்கு பூமிக்கு மத்தியில வித்தியாசம் அதனால சகோதர்களே எஞ்சியுள்ள வாழ்க்கை மிக குறுகிய நான் இப்ப நோம்புடைய தேவல்லையே இப்ப தொலை தேவல்லே நினைக்காதே சகோதரர்களே இன்றிலிருந்து ஆரம்பி பலமான தொழுகைகள்ல பேணுதல் இல்லையா தொழு கவலைப்படுங்க முதலாவது உட்கார்ந்து யோசிங்க எனக்கு ஏன் தொலையிலாம் எனக்கு ஏன் தொழையில ஏன் பரலார் சுண்ணத்தே விடுங்க பரலான தொழுகை எனக்கு நான் தொழில்ல பெரிய நன்றி கட்ட கிடைக்குது இல்லையே தொழுகையில ஆக முக்கியம் சகோதரர்களே சுபகுடைய எதுக்கு எதுக்கெல்லாம் எல்லாம் வச்சு பிளைட் பிளைட் வருது ரெண்டு அரைக்கு ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பிளைட் என்னென்ன எல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு எலும்பு ஏற்போட் போறீங்களா இல்லையா முக்கியம் உங்களுக்கு தொழுக உங்களுக்கு ஆறு மணிக்கு சுவாப்பா எப்படி தொழுகுறது தூங்குற நேரமே குற்ற அறிவு விலங்கு போளைக்கு அந்த நாள் யாரும் உதவி செய்ய மாட்டார் விளங்கும்போ ஒரு நாளைக்கு விளங்கும் கண்ணீர் வடிக்கும் பொழுது விளங்கும் அல்லாஹ் சூரத்து தகர்ல இன்சான் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான் எப்ப سرك التندور الله سلوان <applause> الله سلوان ويطوف عليهم بلدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منثورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عاليهم ثياب سندس خضر واستبرك وحلوا اسابر من فضه وسقاهم ربهم شرابا طهورا إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا എപ്പ അല്ല അല്ലോക്കാരോ എം ആയിരം വേലക്കാരോ അല്ല ഒരാൾക്കത്തിൽ എങ്ങനെക്കാരും அந்த வேலைக்காரர்களை பார்த்தீங்கன்னா பரத்தப்பட்ட முத்துக்களை போன்றிருப்பாங்க அவ்வளவு அழகான வேலைக்காரர் அதெல்லாம் சொல்றேன் நீங்க சொருக்கத்துக்கு வந்து பார்த்தா அங்க பாப்பீங்க எதை தெரியுமா ഇൻപം പെരും ആക്ഷി കൊടുത്തരപ്പും പെരുമാൻ കബീരാൻ്റെ ആക്ഷി ഒരു ശ്രീലങ്കയുടെ ആക്ഷിക്ക് എത്ര മാസം പെരച്ച ஆட்சிக்கு நான் இருக்கட்டும் கனடால சேர்த்த காசி அதுக்கு இங்க எத்தனை ஆயிரம் பிரச்சின யாரோ எம்பி யாரோ மினிஸ்டர் ஆனா பிரச்சினை இங்க உள்ள சீதேவியில அல்ல சொல்லித்தாரான் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஆட்சி தருவேன் சொல்லுவாங்களே தமிழ்ல எள்ளு காய்தான் என்ன எடுக்க எல்லு காயம் எதை எடுக்க நல்ல எண்ணெய் எடுக்கிற இது இல்லை எள்ளு இல்லை தானே ஆனா எள்ளோட சேர்ந்து இன்னொன்று காகிதம் என்ன எலிபெட்ட எலிபி காகிதம் இது என்ன திட்டு காகிது எலிப்பி எடுத்து என்ன செய்யலாம் எவனோ எம்பி ஆகிறான் எவனோ மினிஸ்டர் ஆகிறான் எவனோ ஆட்சியை முடிச்சிட்டான் உங்களுக்கு என்னப்பா உங்களோட கூட பாருங்க நீங்க நீங்க ீங்க நீங்க எலிப்பியாயிராதீங்க ஒரு நாள் எல்லு மாதிரியா உங்களுக்கு நல்ல எடுக்கணும் எலிப்பியா காஞ்சிராதீங்க நடக்கு சமூகத்தில் அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் அல்லா தருவான் முல் கண் கபீரா குருவானிப்பாரு எனக்கு கிடைக்கும் வேற ஆட்சி உங்களுக்கு கிடைக்கும் வேற ஆட்சி மின்ஷா அல்லா ஹதீஸ்ல வந்திருக்குது சிம்மாசனத்துல உட்கார்ந்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல உட்கார்ற மாதிரி இல்ல உட்கார்ந்தா ரெண்டாயிரம் வருஷத்துடைய ஆட்சி கண்ணுக்கு முன்னுக்கு வல்லது எத்தனை ஆயிரம் வருஷம் ஆட்சி பார்லிமெண்ட்ல இருந்து அஞ்சு வருஷம் தான் கனவு காணணும் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து பார்லிமெண்ட் இருந்து போட்டோ எடுத்து போடுற வென்றுட்டோம் அடைஞ்சிட்டோம் வெல்லவும் இல்லை அடையவும் இல்லை இதுக்கு முன்னுக்கு மொத்தர் சென்னார் கொடுத்தார் வண்டோம் அடைந்தோம் என்றார் அவரைத்தான் எல்லாரும் சேர்ந்து திரத்தினான் இதுதான் உலகம் வெள்ளவும் இல்லை அடையவும் இல்லை வண்டோம் அடைந்தோம் எங்க தெரியுமா சொருக்கத்தில் சொருக்கத்துடைய குட்டுவத்தில் இருந்து போட்டோ எடுப்போம் வந்துட்டோம் மாஷா இரண்டாயிரம் வருஷத்துடைய ஆட்சி கையில் தூரத்துல விளங்கும் ஆட்சியை நல்லா சொல்றா குரான்ல இன்சான்ல அப்ப எங்கட ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிற ஆட்சியா இல்ல எவ்வளவு கஷ்டப்படணும் இதுக்கு சும்மா தருவானா ஒரு பாலிமன் எம்பி ஆகுறதுக்கு ஒருவர் செலவழிக்கார் அஞ்சு கோடி ஒத்தர் செலவழிச்சிக்கார் பத்து கோடி அதோட ஆச்சரியம் ஒத்தர் செலவழிச்சிக்கார் பதினெட்டு கோடி என்னத்துக்கு

ஆலியகும் சியாபு சுந்து சின் சொர்க்கத்துக்கு போறதுக்கு எப்படி பாலிமெண்ட் போற மாதிரி உடுப்புடுக்குறதா பாலிமெண்ட் போ வந்து ஆல டெக்கரேஷன் பண்ணி கருப்பறது வெள்ளை ஆயிட்டான் ஆ கோட் ஷூ டை ஆ கோட் வாங்கி குடுக்குறாங்க ஒரு ஆள் ஒரு ஆள் ஷூ வாங்கி கொடுக்கார் ஒழுங்கா போங்கப்பா பாலிமெண்ட் அல்லாஹ் சொல்றான் நான் உங்களுக்கு உடுப்பு தருவேன் எப்படி உடுப்பு தெரியுமா ു പട്ടാടയിലെ ഉടുപ്പ് കളർ പച്ച കളർ പച്ച പട്ടാട് സർ ഇത് മേലോട്ടല്ലു അത് പട്ടില കൊഞ്ചം കഠിനമാണ് இதெல்லாம் உடுத்து அதுக்கு பிறகு கையில வெள்ளி காப்பு இதெல்லாம் உடுத்து இப்ப ரெடியாயி போய் நிக்க சொர்க்கத்து என்ன ஆட்சி கிடைக்கும் போது நியமிக்க சகோதரர்களே இது என்ன இது கனவு நினைச்சிடாருங்க அசரத் கதை ஒன்று சொல்றாரா கதை சொல்றவங்களை கூப்பிடல எவ்வளவு தூரம் நீ ஓட குர்வானை பெரட்டுங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மோதிப்பாங்களே சுப தொழுவையில சொல்றது தஹிரண்டு அத கொஞ்சம் பெரட்டிப்பார் ஜும்மா முடிஞ்சு கொஞ்சம் பெரட்டுங்க அத பொய் சொல்லி இருப்பார் சிலடையார் நீங்க நீங்க அத விளம்புங்க இப்பளோ அல்லாஹ் உறுதியா சொன்னது ஆயிரத்தி நானூறு வருஷமாயி இருக்கு ஒவ்வொருத்தருக்கும் தருவான் அல்லாஹ் ஆட்சி தருவான் என் அல்லாஹ் கையில காப்பணிந்து அது பிறகு ரப்பவும்ும் ஷரா எல்லா ஒரு பானம் உண்ட புகட்டுவான் எங்களுக்கு ஷராபன் தஹூரா உளமாக்கள் சொல்றாங்க அத குடிச்சதோட எங்கட வேர்வை எல்லாம் கஸ்தூரி வேர்வை எல்லாம் கஸ்தூரி ஆய் எப்படி சாப்பாடு எப்படி பானை மாதிரி ஆஹ் பாளிமண்ட திறந்து சாப்பாடு தாறது அல்ல அதுல போய் சாப்பிட்டு போட்டோ போடுறது அல்ல நான் பாலிமண்ட் போனேனப்பா பாலிமண்டாச்சு இதெல்லாம் சகோதரர்களே சொர்க்கம் தான் உண்மையான சந்தோஷம் சரி கடைசி ஆல்ல என்ன சொல்ல போறான் ஷராபன் த ஹூரா சொர்க்கத்துக்கு போனது புறந்தா சொல்லுவான் இப்படித்தான் நாம கூட உங்களோட முயற்சி நன்றிக்குரிய முயற்சியாக மாறிவிட்டது முயற்சியை பத்தான் சொன்ன சாய் இப்ப நாங்க உலகத்துல சகோதரர்களே தொழூர தொழுகே வீண் ஜும்மாவுக்கு வாரத்தை செலவழிக்கிறது பிள்ளைகளை சரியா வளர்க்குறத இந்த மார்க்கத்துடைய எதையும் வீணா நினைச்சிடாதீங்க ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் மௌத்துக்கு பிறகு நாங்க ஒரு நாளும் கண்ணீர் கூடாது மௌத்துக்கு பிறகு சந்தோஷமா அறிகுறும் சொர்க்கத்துல போய் அதற்குத்தான் சகோதரர்களே உலகத்துல ஞாபகப்படுத்துறது வதக்கிர் விக்ரா தன் ஃபானுல் மூமினி நபியே ஞாபகப்படுத்துங்க மூமிங்களுக்கு பிரயோஜனம் மூமிங்கள் விளங்குவாங்கோ இப்படியெல்லாம் குருவான் இருக்குது அப்பா முயற்சி பண்ணுவோம் தொழுகையை விட மாட்டாங்க பரவான தொழுகையில மாட்டாங்க அமல்கள்ல முன்னுக்கு போவாங்க எல்லாமா சுமையான ஆனால எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தி உயர்ந்த ஜன்னத்து தௌசை அடைந்தவர்கள் கூட்டத்தில் யா ல்லா நம் அனைவர்களையும் ஆக்குவாயாக யா ல்லா